S J D Asian Option அன்றாடம் வாய்ப்பு கொண்டு வழி திறந்திட வழிகாட்டிக் கொண்டிருக்கும் நிகழ்ச்சி நிரலில் இன்றைய நிகழ்ச்சியில் முக்கியமாக ஸ்காலர்ஷிப், அதாவது அண்டர் கிராஜுவேட் அதே போன்று மாஸ்டர் கற்பதற்கான ஃபாரின் யூனிவர்சிட்டி ஒன்றிலே கற்பதற்கான முழுமையான ஸ்காலர்ஷிப்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது சம்பந்தமான டீட்டெயில்ஸ்களை பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் அந்த ஃபாரின் ஸ்காலர்ஷிப்பானது, அதாவது Brunei Darussalam scholarship international ஸ்டூடெண்ட்ஸுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த ஸ்காலர்ஷிப் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் கல்வியாண்டுக்கான கற்பதற்கு, மாஸ்டர் கற்பதற்கு, அதே போன்று அண்டர் கிராஜுவேட் BA கற்பதற்கான வாய்ப்பு கோரப்பட்டிருக்கின்றது. அதை சம்பந்தமான டீட்டெயில்ஸ்களை இப்பொழுது பார்ப்போம். அதனை பொறுத்தமட்டில் எங்களுக்கு தெரியும், அதாவது இலங்கையினுடைய ஹையர் எஜுகேஷன், அதாவது Ministry of Education, Higher Education and Vocational Education சம்பந்தமான ஹையர் எஜுகேஷன் டிவிஷனுடைய வெப்சைட் இருக்கின்றது. அதிலே கோரப்படுகின்ற இன்டர்நேஷ்னல் ஸ்காலர்ஷிப், அதாவது இலங்கை மாணவர்களுக்கு அப்ளை பண்ண முடியுமான ஸ்காலர்ஷிப்ஸ்கள் இங்கே பதியப்படும். அந்த வகையிலே பதியப்பட்டிருக்கின்ற முக்கியமான ஒரு ஸ்காலர்ஷிப் தான் Brunei Brunei Darussalam government scholarships for the academic year ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் கல்வியாண்டுக்கான ஸ்காலர்ஷிப் கோரப்பட்டிருக்கின்றது. இதற்கு எவ்வாறு விண்ணப்பிக்கலாம் என்று பார்த்தோம் என்று சொன்னால், இங்கே இரண்டு டீட்டெயில்ஸ் மற்றும் டவுன்லோட் என்ற ஆப்ஷன்கள் இரண்டு வழங்கப்பட்டிருக்கின்றது. இதிலே டீட்டெயில்ஸை நான் கிளிக் செய்கின்றேன். கிளிக் செய்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த ஸ்காலர்ஷிப் சம்பந்தமான டீட்டெயில்ஸ்களும் அவர்களுடைய வெப்சைட்டிற்கும் அழைத்து செல்லப்படும். அந்த வகையில் கிளிக் செய்கின்றேன். கிளிக் செய்தவுடன் முக்கியமாக அவர்களுடைய, அதாவது இலங்கை அரசாங்கம் ஒரு நோட்டீஸை வெளியிட்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய, அதாவது Brunei Darussalam government scholarship சம்பந்தமான கிளியரான ஒரு நோட்டீஸ். அது என்ன என்னென்ன கேட்டகரியில் அப்ளை பண்ணணும், உதாரணத்துக்கு அண்டர் கிராஜுவேட், அதே போன்று போஸ்ட் கிராஜுவேட், அதாவது மாஸ்டர்ஸ் ஸ்காலர்ஷிப்புக்காக கோரப்பட்டிருக்கின்றதாகவும், இது முழுமையான ஃபண்ட், அதாவது full scholarships கொண்டதாகவும், அதே போன்று இந்த ஸ்காலர்ஷிப்ஸுக்கு அப்ளை பண்ணுவதற்கு கீழ் வரும் இந்த லிங்கினை கிளிக் செய்ய வேண்டும். அதனூடாக வெப்சைட் அவர்களுடைய உத்தியோகபூர்வ வெப்சைட்டுக்கு சென்று விண்ணப்பித்துக் கொள்ளலாம். அதே போன்று இந்த ஸ்காலர்ஷிப்ஸுக்கு டெட்லைனாக அப்ளை பண்ணுவதற்கான சப்மிஷன் டெட்லைனாக பதினைந்தாம் தேதி பிப்ரவரி, அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதி இறுதி தேதியாக வரையறுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இங்கே தேவையான முக்கியமான தகவல்களும் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடயம் Secretary Ministry of Education Higher எஜுகேஷனால் இந்த தகவல் வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே இதற்கு அப்ளை பண்ணுவதற்கான கால அவகாசம் இன்னும் இருக்கின்றது. ஆகவே இதற்கு எவ்வாறு இப்பொழுது அப்ளை பண்ணலாம் என்பதை பார்ப்போம். இதனை கிளிக் செய்வதன் ஊடாக அடுத்த கட்டம் அப்ளை பண்ணுகின்ற விடயங்களை பார்க்கலாம். கிளிக் செய்கின்ற சந்தர்ப்பத்தில் பின்வருமாறு அவர்களுடைய, அதாவது Ministry of Foreign Affairs Brunei Darussalam, Brunei தாருஸ்ஸலாமுடைய ministry of foreign affairs என்ற அவர்களுடைய ஒரு வெப்சைட்டுக்கு அழைத்து செல்லப்படும். இங்கே அனௌன்ஸ்மெண்ட்ஸ், அவர்களுடைய ஸ்காலர்ஷிப் சம்பந்தமான அனௌன்ஸ்மெண்ட்டுகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இப்பொழுது நாங்கள் பார்க்க இருக்கின்ற அப்ளிகேஷன் தான் the Government of Brunei Darussalam scholarship for foreign students. அதாவது புரூனே அல்லாத வெளிநாட்டு மாணவர்களுக்காக வழங்கப்படுகின்ற Brunei Scholarships ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டுக்காக விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருக்கின்றது. அண்டர் கிராஜுவேட்ஸ் படிப்பதற்கும் அதே போன்று போஸ்ட் கிராஜுவேட், அதாவது மாஸ்டர்ஸ் படிப்பதற்குமான அப்ளிகேஷன். இப்பொழுது இதனை நாம் கிளிக் செய்வோம். கிளிக் செய்கின்ற சந்தர்ப்பத்தில் முக்கியமாக அவர்களுடைய உத்தியோகபூர்வ வெப்சைட் உள்ளுக்கு செல்லப்படும், உட்செலுத்தப்படும். அந்த அடிப்படையில் இப்பொழுது நாங்கள் இதில் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், எங்களுக்கு எந்த நேரமும் நாம் லொகின் ஆகுவது என்று சொன்னால் எங்களுடைய இமெயில் அட்ரஸை இந்த இடத்துல டைப் பண்ண வேண்டும். டைப் பண்ணுகின்ற சந்தர்ப்பத்தில் தான் டைப் பண்ணி அதே போல் அந்த நேரம் சென்ட் ஓடிபி என்பதை கிளிக் செய்கின்ற சந்தர்ப்பத்தில் எந்த இமெயில் அட்ரஸை நாம் இங்கே வழங்குகின்றோமோ அந்த இமெயில் அட்ரஸுக்கு ஒரு ஓடிபி நம்பர் அனுப்பப்படும். உடனே அந்த இமெயிலை நாம் இமெயிலுக்கு சென்று நாம் எந்த இமெயில் வழங்குகின்றோமோ அந்த இமெயிலுக்கு சென்று ஓடிபி நம்பரை இங்கே அடுத்ததாக என்ன செய்ய வேண்டும் என்பதை காட்டுகின்றேன். உதாரணத்துக்கு ஒரு இமெயிலை அடி அடித்து டைப் பண்ணி சென்ட் பண்ணுகின்றேன். ஒரு இமெயிலை டைப் செய்து சென்ட் பண்ணுகின்ற சந்தர்ப்பத்தில் அப்ளிகன்ட் லாகின், அதாவது எந்த இமெயிலை நாம் வழங்கினோமோ பின்பு அந்த சென்ட் ஓடிபி நம்பரை கிளிக் செய்கின்ற சந்தர்ப்பத்தில் அந்த இமெயிலுக்கு ஒரு நம்பர் அனுப்பப்படும், ஓடிபி நம்பர். அந்த நம்பரை இந்த இடத்திலே நாம் டைப் செய்ய வேண்டும். டைப் செய்கின்ற சந்தர்ப்பத்தில் ஒட்டோவாக நமக்கு என்ன செய்ய முடியும் என்று சொன்னால் லொகின் ஆகிக் கொள்ளலாம். அதன் பிறகுதான் அப்ளை பண்ணுகின்ற சிஸ்டம் ஆரம்பிக்கப்படுகின்றது. இது முதல் கட்டமான அனௌன்ஸ்மெண்ட். உதாரணத்துக்கு இங்கே நம்பரை டைப் செய்கின்றேன். வருகின்ற அந்த ஓடிபியை அதில் கிளிக் செய்கின்ற சந்தர்ப்பத்தில், டைப் பண்ணுகின்ற சந்தர்ப்பத்தில் இமெயிலுக்கு சென்று அந்த ஓடிபியை பார்த்து இங்கே ஏற்கனவே கூறப்பட்டது போன்று கிளிக் செய்கின்ற சந்தர்ப்பத்தில் உடனடியாக ஒட்டோவாக அப்ளிகேஷனுக்கு செல்லப்படும். இங்கே ஏற்கனவே அதாவது அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ், அதே போன்று அப்டேட் அப்ளிகேஷன், நாம் நியூ அப்ளிகேஷன் ஒன்றை அப்ளை பண்ணுகின்றதாக இருக்கலாம் அல்லது எங்களுடைய அப்ளிகேஷனை அப்டேட் செய்வதாக இருக்கலாம். இங்கே இதனை கிளிக் செய்வதன் ஊடாக அப்டேட் செய்து கொள்ளலாம், அப்ளை பண்ணி கொள்ளலாம். அல்லது அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ், நாம் அப்ளை பண்ண பண்ணி இருக்கின்ற ஒரு விண்ணப்பம் எந்த நிலையில் இருக்கின்றது, அதனுடைய ஸ்டேட்டஸ் என்னது, இப்பொழுது அதன் அது அக்செப்ட் பண்ணப்பட்டிருக்கின்றதா, சப்மிட் பண்ணப்பட்டிருக்கிறதா, அல்லது ப்ரோக்ரஸில் இருக்கின்றதா, அல்லது எங்களுடைய அப்ளிகேஷன் அக்செப்டாக இருக்கின்றதா அல்லது ரிஜெக்டாக இருக்கின்றதா போன்ற அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்களையும் இதனை கிளிக் செய்வதன் ஊடாக பார்த்து கொள்ளலாம். இது முதற்கட்டமான அடிப்படை விடயம். அடுத்த வீடியோவில் தொடர்ந்தும் எப்படி அந்த விண்ணப்பத்தை நிரப்புவது, எவ்வாறான கோர்ஸுகள் காணப்படுகின்றது, அண்டர் கிராஜுவேட் அதே போன்று மாஸ்டர் ஸ்காலர்ஷிப்ஸுக்கு எவ்வாறான கோர்ஸுகள் எந்த யூனிவர்சிட்டியில் புருனேயில் காணப்படுகின்றது போன்ற முக்கியமான தகவல்களையும் பார்க்க இருக்கின்றோம். எனவே இந்த ஸ்காலர்ஷிப் சம்பந்தமான முக்கியமாக அப்ளிகேஷனுக்கு உள்நுழைகின்ற அடிப்படையில் இந்த வீடியோவை நாம் பார்த்திருக்கின்றோம். தொடர்ந்தும் எங்களோடு அடுத்த வீடியோவில் எங்களுடைய அடுத்தடுத்து அப்ளிகேஷனை எவ்வாறு விண்ணப்பிக்கலாம், எவ்வாறு நிரப்புவது, என்னென்ன கோர்ஸுகள் காணப்படுகின்றது, இது முழுமையாக எவ்வளவு தொகை மாதாந்தம் வழங்கப்படும், அக்செப்ட் பண்ணப்படுகின்ற விண்ணப்பதாரர்களுக்கு, மாணவர்களுக்கு இலங்கையிலிருந்து எவ்வாறு இதனுடைய விசா ப்ராசஸ் காணப்படுகின்றது போன்ற முக்கியமான தகவல்களை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். தொடர்ந்தும் எங்களோடு இணைந்திருங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் இது இதனுடைய அடுத்த பார்ட்டினை நாம் வழங்குவதற்கு காத்துக்கொண்டிரு காத்துக்கொண்டிருக்கின்றோம். நன்றி.